காவிரி நீரை தர மறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்து மன்னார்குடியில் ரயில் மறியல் போராட்டம். கம்யூனிஸ்ட் கட்சிகளைச் சேர்ந்த தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கைது. காவிரி நீர் தர மறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்து திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் கம்யூனிஸ்ட் கட்சிகளின் தமிழ்நாடு விவசாய சங்கங்கள் சார்பில் ரயில் மறியல் போராட்டம் நடத்தினர். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியிலிருந்து மயிலாடுதுறை செல்லும் பயணிகள் ரயிலை மன்னார்குடி ரயில் நிலையத்தில் மறித்து ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் மாவட்ட தலைவர் தம்புசாமி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் இளைஞர் பெருமன்ற மாவட்ட செயலாளர் துரையருள் ராஜன் ஆகியோர் தலைமையில் ரயில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. இதில் திருத்துறைப்பூண்டி, கோட்டூர் மற்றும் மன்னார்குடி ஒன்றிய நகர பகுதி கம்யூனிஸ்ட் கட்சியினர் மற்றும் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தினர் கலந்து கொண்டனர்.